நல்லா பார்த்தாங்க சார், கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு காலில் அது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே.
மேக்சிமம் எல்லாமே கரெக்டா தான் சொன்னாரு.
சரி.
ஆனா நான் கூட இலவச ஜோதிடம் அப்படிங்கும் போது நான் ஏன்னா நான் நிறைய பேரு நம்பர் கொடுக்கறதுனால சரியா இதுன்னு நம்பிக்கை இல்லாம தான் சார் இருந்துச்சு. ஆனா நல்லா தான் பார்த்தாரு.
இன்று மீன ராசிக்காரர்களுக்கு ஆற்றல் மற்றும் தைரியம் அதிகரிக்கும் நாள். புதிய சவால்களை எதிர்கொண்டு வெற்றியை அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில்முறை வாழ்க்கையில் புதிய அணுகுமுறைகள் மற்றும் சிந்தனைகளை நிறைவேற்ற உகந்த நேரம். உங்கள் திறமை மற்றும் முயற்சிகளால் மேலதிகாரிகளின் பாராட்டைப் பெறுவீர்கள். குழு வேலைகளில் மற்றவர்களுடன் நல்ல ஒத்துழைப்புடன் செயல்படவும். தொழில்முறை பயணங்கள் எதிர்பார்த்த வெற்றியை வழங்கும். தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக ஒப்பந்தங்களைப் பெற வாய்ப்பு அதிகம். புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகலாம் அல்லது முன்கூட்டியுள்ள திட்டங்களில் முன்னேற்றம் காணலாம். இன்று உங்களின் சுயமுனைப்பும் திறமையும் வெற்றிக்கு வழிவகுக்கும். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பழைய முதலீடுகளால் லாபம் கிடைக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவது நல்ல முடிவு. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்க கூடுதல் முயற்சி எடுத்தால் பொருளாதார நிலை வலுவாகும். உங்கள் சேமிப்புகளை சீராக பராமரிக்கவும். பெரிய பொருளாதார முடிவுகள் எடுக்கும் முன் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் செயல்திறன் உங்களை மகிழ்விக்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வீட்டு சூழல் அமைதியாக இருக்கும். குடும்ப பிரச்சினைகள் இருந்தால் அமைதியாக பேசி தீர்வு காணவும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்வில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தியானம் மற்றும் யோகா செய்யும் போது உங்கள் மன அமைதி அதிகரிக்கும். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்கள் உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்தும். போதிய துயில் உற்சாகத்தை தரும். நீரிழப்பு ஏற்படாமல் தண்ணீர் எடுத்துக்கொள்ளவும். சோர்வை குறைக்க சிறிய இடைவெளிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம். முற்பகல் 6:30 முதல் முற்பகல் 7:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம். முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 8:30 வரை. ராகு காலம்.
முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை. யமகண்டம் முற்பகல் 10:30 முதல் பிற்பகல் 12 மணி வரை.